இரயில் பயணம் என்பது பயணத்தின் ஒரு பயனுள்ள மற்றும் மலிவான வழி. இது நீண்ட தூரங்களுக்கு வசதியான மற்றும் பாதுகாப்பான போக்குவரத்து ஆகும். இரயில் போக்குவரத்து மக்கள் பயணத்துக்காகவும் சரக்குகளை கொண்டு செல்வதற்கும் பயன்படுத்தப்படுகிறது. மேலும், இது ஒரு சூழலுக்கு பொருத்தமான மற்றும் பொருளாதார ரீதியிலும் பயனளிக்கும் ஒரு போக்குவரத்து முறையாகும். இரயிலின் அவசியம்: பயணத்துக்கான வசதி. இரயில் பயணம் என்பது நீண்ட தூரங்களுக்கு செல்ல ஒரு வசதியான மற்றும் மலிவான வழி. சரக்கு போக்குவரத்து. இரயில் சரக்குகளை கொண்டு செல்ல ஒரு நல்ல வழியாகும். இது தொழில்துறை மற்றும் விவசாய நடவடிக்கைகளுக்கு உதவுகிறது. பொருளாதார வளர்ச்சி. இரயில் போக்குவரத்து பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்துகிறது, ஏனெனில் அது வணிகம் மற்றும் வர்த்தகத்தை ஆதரிக்கிறது. சூழல் பாதுகாப்பு. இரயில் போக்குவரத்து மற்ற போக்குவரத்து முறைகளுடன் ஒப்பிடும்போது குறைவான கார்பன் உமிழ்வு மற்றும் காற்று மாசுபாட்டை கொண்டுள்ளது. தொடர்பு. இரயில் போக்குவரத்து நகரங்களை ஒன்றிணைத்து வெவ்வேறு இடங்களுக்கு இடையேயான தொடர்பை மேம்படுத்துகிறது.